அனைவருக்கும் இனிய வணக்கம். Dream India Education அகாடமி வழங்கக்கூடிய கேள்வி பதில் நிகழ்ச்சி. இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு செல்வோம் வாருங்கள். முதல் கேள்வி நாராயணன் கூடலூரிலிருந்து. ஸ்டேட் போர்டு சிலபஸ் பெஸ்ட்டா இல்லை சிபிஎஸ்இ சிலபஸ் பெஸ்ட்டா, எந்த சிலபஸ் படித்தால் மேல் படிப்பு படிக்கும்போது ஈஸியாக இருக்கும் என்று கேட்டிருக்கிறார். ஸ்டேட் போர்டு சிலபஸ் ஈஸியாக இருக்குமா இல்லை சிபிஎஸ்சி சிலபஸ் ஈஸியாக இருக்குமான்னு கேட்டிருக்காரு. எது படித்தா மேற்படிப்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு கேட்டிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் அப்படின்றது வந்து இது வந்து ம மத்திய அரசாங்கத்தோடது, இன்னொன்று வந்து மாநில அரசாங்கத்தோடது. ரெண்டுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று எந்த வகையிலையும் வந்து குறைச்சல் கிடையாது. சிபிஎஸ்சி சிலபஸ் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறவங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன். ஸ்டேட் போர்டு வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய கல்வி திட்டத்தில் வரக்கூடிய பாடத்திட்டம் வந்து எந்த வகையிலையும் சிபிஎஸ்சிக்கு குறைஞ்சது கிடையாது. ரொம்ப அற்புதமான தகவல்களோட சிறந்த முறையில் புத்தகங்கள் வந்து நம்ம ஸ்டேட் போர்டு வந்து கொடுக்குறாங்க. அதனால் வந்து நீங்கள் எந்த சிலபஸ் வேணாலும் படிக்கலாம், எந்த எந்த ஸ்கூலில் வேணாலும் படிக்கலாம். ஆனால் எப்படி படித்தாலும் நீங்கள் படிக்கிறது தான் இருக்குது. உங்களுடைய ஆழ்ந்த கற்றலில் தான் வந்து உங்களுடைய உயர்வு இருக்குது. அதனால் வந்து இது பெருசாக அது பெருசாக நம்ம பேச வேணாம். சிறப்பாக பண்ணுங்கள். எந்த சிலபஸில் படித்தாலும் கண்டிப்பாக நல்ல எதிர்காலம் இருக்குது. நீங்கள் படிக்கக்கூடியதை சிறப்பாக படித்து முடிச்சிருங்க, தரவாக படித்து முடிச்சிருங்க. அடுத்தடுத்த மேல் படிப்புகள் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். எந்த முறையில் படித்தாலும் நீங்கள் தான் படிக்கணும். நன்றி. அடுத்தது கோவிந்தராஜன் செங்கம். சைனிக் பள்ளிகளில் எப்படி சேர வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். சைனிக் பள்ளிகளில் நம்ம எப்படி சேரணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிருக்காரு செங்கத்திலிருந்து. சைனிக் பள்ளிகள் குறிப்பாக ஒரு விஷயம் நல்லா நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க. இந்த சைனிக் பள்ளிகள் அப்படின்றது வந்து முக்கிய முக்கியமாக எதுக்காக அங்கே அனுப்புனாங்க அப்படின்னா, இராணுவத்தில் வந்து முப்படைகளில் வந்து மாணவர்கள் ப அதாவது ஆட்கள் சேர்க்கறதுக்காக ஆரம்பத்திலேருந்தே வந்து அவங்கள தயார்படுத்தணும், அவங்களுக்கு வந்து தேசப்பற்றோட கூடிய கல்வியை கொடுக்கணுன்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் வந்து நம்முடைய சைனிக் பள்ளிகள். இந்த சைனிக் பள்ளிகளில் நீங்கள் போய் சேரணும் அப்படின்னா ஆறாம் வகுப்பு அஞ்சாவது முடிச்சுட்டு ஆறாவது போகும்போது உங்களுக்கு ஒரு நுழைவுத் தேர்வு நடத்துவாங்க. அந்த ஆறாம் வகுப்பு நுழைவுத் தேர்வில் அவங்க வைக்கிற நுழைவுத் தேர்வில் நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் பெற்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சீட் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒன்பதாம் வகுப்பில் ஒரு முறை ஒரு நுழைவுத் தேர்வு நடத்துகிறாங்க. அதில் நீங்கள் பாஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். சைனிக் பள்ளிகளை டைரெக்டாக போய் அட்மிஷன்லாம் போட முடியாது. அவங்க வந்து எப்போ அட்மிஷன் சொல்கிறாங்களோ, அதாவது எப்போ நுழைவுத் தேர்வு வைக்கிறாங்களோ, வருஷத்துக்கு ஒரு ரெண்டு முறை ஒரு முறை நடக்குது. அந்த நுழைவுத் தேர்வை எழுதி அந்த நுழைவுத் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்றால் மட்டும்தான் சைனிக் பள்ளிகளில் நீங்கள் இடம் வாங்க முடியும். நன்றி. ஏகலைவா பள்ளிகளில் எல்லா கம்யூனிட்டி சார்ந்தவர்களும் படிக்கலாமா, இல்லை குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் படிக்க முடியுமா? மூர்த்தி குற்றாலம் மூர்த்தி குற்றாலம் என்பவர் மூர்த்தி குற்றாலத்திலிருந்து கேட்டிருக்கிறார். ஏகலைவா பள்ளிகளில் எல்லா கம்யூனிட்டி சார்ந்தவர்களும் படிக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறார். நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இந்த ஏகலைவா பள்ளின்றது வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தின் கீழ் வரக்கூடிய ஒரு மத்திய அரசு நிறுவனம், மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம். இது வந்து எதுக்காக உருவாக்கியிருக்கிறாங்க அப்படின்னா, பழங்குடியின மக்கள், மலைவாழ் மற்றும் பழங்குடியின மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பள்ளி. இந்த பள்ளியில் வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக இருக்கக்கூடிய நம்ம நம்மெல்லாம் போயிட்டு படிக்க முடியுமானா நிச்சயமாக முடியாது. இது முழுக்க முழுக்க மலைவாழ் மற்றும் பழங்குடியின மக்களுக்கான பள்ளிக்கூடம். அதில் வந்து அவர்கள் தான் படிக்க முடியும். எங்கெங்கெல்லாம் மலை மலை மலைப்பகுதிகள் இருக்கோ, மலைவாழ் மக்கள் இருக்காங்களோ அவங்களுக்காக மட்டும்தான் உருவாக்கப்பட்ட பள்ளி ஏகலைவா பள்ளி. ப்ளஸ் டூவில் ஃபிசிக்ஸ் பாடம் ரொம்ப கடினமாக உள்ளது. ஃபிசிக்ஸில் நல்ல மதிப்பெண்கள் வாங்க என்ன செய்ய வேண்டும்? ஃபிசிக்ஸ் ப்ளஸ் டூவில் திருவாரூர்லேருந்து கணேசன் கேட்டிருக்கார். ஃபிசிக்ஸில் வந்து நல்ல மார்க் வாங்கினா என்ன பண்ணணும்? ஃபிசிக்ஸ் கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக ஃபிசிக்ஸ் கஷ்டமானது தான். ஏன்னா அது வந்து முழுக்க முழுக்க கணிதத்தோடு தொடர்புடையது. கணிதமும் இயற்பியலும் வரக்கூடியது. அதனால் கணிதத்தில் ஆர்வமாக இருக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக ஃபிசிக்ஸை ஈஸியாக பண்ணிவிடுவாங்க. ஒரு பயாலஜியில் ஆர்வமாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். தொடர்ந்து பயிற்சி எடுத்துக்கங்க. சின்ன சின்ன ஐடியாக்கள் வந்து கேளுங்க. அதாவது ஈஸியாக சில விஷயங்களை மனப்பாடம் பண்ணுறதுக்காக உங்கள் ஃபிசிக்ஸ் டீச்சர்கிட்ட கேட்டிங்கன்னா குறுக்கு ஐடியாக்கள் நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஐடியாக்கள்லாம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃபிசிக்ஸ் டீச்சரோட நல்ல கான்டாக்டில் இருங்க. அவங்க நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அனுபவம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளோ நீங்கள் அறிவு அறிவாளியாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த அனுபவம், மூத்தவர்களுடைய அனுபவம் உங்களை நல்ல வழி நடத்தும். அந்த வகையில் உங்களுடைய ஃபிசிக்ஸ் டீச்சர் கூட நீங்கள் நிறைய நல்ல க தொடர்பில் இருங்க. அவர் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வழிகள்லாம் சொல்லிக் கொடுப்பார். ஃபிசிக்ஸ் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஈஸியாக ஆகிறதுக்கான நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், எழுதி பாருங்கள், மனப்பாடம் பண்ணுங்கள், திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க. ரைட். ப்ளஸ் டூ பயாலஜி படிக்கலைனாலும் மெடிசன் படிக்க முடியும்னு சொல்கிறாங்க, அது எப்படி? ப்ளஸ் டூ மேக்ஸ் படிக்காமல் இன்ஜினியரிங் படிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறார். அதாவது இது கேட்டது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலேருந்து ராஜா என்பவர் கேட்டிருக்கிறார். நான் பயாலஜியே படிக்கலைனா கூட ஃபிசிக்ஸ் படிக்க முடியுமா சார், சார் மெடிசன் படிக்க முடியுமா சார்னு கேட்டிருக்கார். அப்படி ஒரு சட்டம் சமீபத்தில் இயற்றியது உண்மைதான். ஆனால் அந்த சட்டம் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் இயற்றிய அந்த சட்டத்தில் வந்து ப்ளஸ் டூ முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் நீட் எழுதும் போது பயாலஜி எழுதி தானே உள்ளே வரணும். அப்போ நீட்டில் வந்து நீங்கள் ப நீட்டுக்காக நீங்கள் பயாலஜி படிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பேசிக்லேருந்து ஜுவாலஜி படிக்காமல் பயாலஜி படிக்காமல் திடீர்னு ப்ளஸ் டூக்கு அப்புறம் வந்து பயாலஜி படிக்கிறது அது எந்த விதத்திலும் நமக்கு நன்றாக இருக்காது. அப்படி வந்து அது சட்டம் அமலாக்கப்படுகிறதுன்னு சொன்னால் அது கண்டிப்பாக வரவேற்புக்குரியது அல்ல. கண்டிப்பாக அது நல்லா இருக்காது. நன்றி.